சர்ச்சைகள் வைத்தியர் அர்ச்சுனா அல்லது பாராளுமன்ற அர்ச்சுனாவை துரத்திய வண்ணமே இருக்கின்றது. தனக்கு அச்சுறுத்தல்கள் அதிகமாக வருகின்றது, நான் வீதியில் சாதாரணமாக கூட நடமாட முடியவில்லை என்று அவர் பாராளுமன்ற குழு கூட்டம் ஒன்று அண்மையில் நடந்தது. அந்த குழு கூட்டத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக, நீங்கள் விடுதலை புலிகள் என்ற ஒரு அங்கமா என்று கேட்டார்கள். அவருடைய சமூக வலைத்தளங்களை நாங்கள் இந்த இப்போ கண்காணித்து கொண்டே இருக்கிறோம், இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று வந்திருக்கு. முல்லைத்தீவு, நெல்லியடி, குருநகர் மூன்று பகுதிகளையும் சேர்ந்த இளைஞர்கள் இப்படி வலுக்கட்டாயமாக ரஷ்யாவுக்குள்ள இராணுவமாக தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். தாங்கள் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும் என்ற புகைப்படங்களையும், அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லியடியில் இருக்கிற நபர் வந்து ஒரு குரல் பதிவையே அவனை அனுப்பியிருக்கிறார் தன்னுடைய தாயாருக்கு.
அவர் வந்து பெல்ஜியத்தில் இருக்கிறார். அவர்கிட்ட பேர் வந்து ரத்தினசிங்கம், தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் பெல்ஜியம், அவர் தான் எங்களோட கதைச்சு இப்படி தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன். ஏர்போர்ட்டில் ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்போ ஆர்மி கொமாண்டர் தான் தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்போ அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை. அப்போ எனக்கு எடுத்து சொல்லிச்சது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்கிறார். அப்பேக்குள்ள தான் சொன்னவர், மூன்று தம்பியாக்கள் மூணு, ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா. இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம். கஷ்டமா இருக்குது, எல்லாத்தையும் ரைபிளை நீங்க தந்திருக்கிறீங்க, தூக்கி கொண்டு போய் எவ்வளவு நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்ன புள்ள சொல்லி சொல்லி அழுதவர். அப்பதான் நம்ம இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு 12 நாளாச்சு, இன்று வரைக்கும் எந்த பிள்ளை எங்க இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை. நானும் ஏஜென்டோட எங்களோட சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சேன்.
பாலச்சந்திரன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், இன்னொரு பிள்ளை பகீதரன் நெல்லியடியை சேர்ந்தவர். நடுவில் நிற்கிறவர் தான் என் மகன்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். வைத்தியர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினராக ஆனா பிறகு அவர் பற்றிய சர்ச்சைகளும் அவர் பற்றிய நேர்காணலும் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றது. அவரும் பல நேர்காணல்களை சந்தித்த வண்ணமே இருக்கிறார். குறிப்பாக இந்த ஆசன பிரச்சனைக்கு பிறகு, எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆசனத்தில் அமர்ந்த பிரச்சனைக்கு பிறகு அவர் நிறைய சிங்கள ஊடகங்களோட நேர்காணலை சந்தித்த வண்ணமே இருக்கிறார். அது சம்பந்தமாக தனக்கு அச்சுறுத்தல்கள் அதிகமாக வருகின்றது, நான் வீதியில் சாதாரணமாக கூட நடமாட முடியவில்லை என்று அவர் பாராளுமன்ற குழு கூட்டம் ஒன்று அண்மையில் நடந்தது. அந்த குழு கூட்டத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். அதில் அவர் என்ன விடயத்தை முன்வைக்கிறார் என்றால், தன்னிட பேட்டி எடுக்கிற ஊடகங்கள் தன்னை திரிவுபடுத்தி வெளியிடுகின்றன. குறிப்பாக தான் ஒரு ஊடகத்தில், சிங்கள ஊடகம் ஒன்றில் பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர்கள் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்றால், முதலாவது கேள்வியாக நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்று பதிலளித்தேன். இரண்டாவதாக, நீங்கள் விடுதலை புலிகள் என்ற ஒரு அங்கமா என்று கேட்டார்கள். அதற்கு இல்லை என்று பதிலளித்தேன். ஆனால் இரண்டாவதாக கேட்ட கேள்வியை தவிர்த்து விட்டு அந்த காணொலியை ஒளிபரப்பி இருக்கின்றார்கள். அந்த காணொலியை ஒளிபரப்புகின்ற பொழுது நான் முதலாவதாக கேட்ட கேள்விக்கு விட சொல்லியிருக்கேன், இரண்டாவது கேட்ட கேள்வியை தவிர்த்திருக்கிறார்கள், அதனுடைய விடையை தவிர்த்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படி திரிவுபடுத்தி என்னை காண்பிக்கின்றார்கள். இது தொடர்பாக தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்திருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
அவர் குறிப்பிடுகின்ற பொழுது தனக்கு பாதுகாப்பு அதிகாரிகளை பாதுகாப்புக்காக தேவைப்படுகின்றார், இதற்கு நான் எப்படி யாரை அணுக வேண்டும் என்று அந்த அதிகாரிகளிடம், நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் ஆலோசனை கேட்டிருக்கிறார். அதில் நாடாளுமன்றத்தின் பிரதிச் செயலாளர் என்ன விடயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு எழுத்து மூலமாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கணும், அதற்கு பிறகுதான் இது தொடர்பான அம்சங்களை அவர்கள் கவனிப்பார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தாக இவர் தொடர்பாக சபாநாயகர்கிட்ட ஊடகங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது கூட இந்த ஆசன பிரச்சனை எழுந்தது. அது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதம் சம்பந்தமாகவும் அவர் அதிகமாக கதைச்சிருக்கின்றார். அதாவது வந்து நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய சத்தியப்பிரமாணத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுது கூட இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வண்ணத்தில் செயற்படுவார் என்ற பொருள்படத்தான் அந்த சத்தியப்பிரமாணம் இருக்கும். அது அந்த சத்தியப்பிரமாணத்தை எடுத்துக்கொண்டவர் இப்படியான விடயங்களை கதைக்கிறார் என்று அவர்கள் குற்றம் சாட்டி ஒரு கேள்வி மாதிரி கேட்டிருந்தவர்கள் சபாநாயகர்கிட்ட. அப்போ சபாநாயகர் அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த சத்தியப்பிரமாணம் எடுப்பதற்கு முன்னர் தான் இந்த விடயங்களை செய்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சமூக வலைத்தளங்களை நாங்கள் இந்த இப்போ கண்காணித்து கொண்டே இருக்கிறோம், இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இப்போ இற்றை வரைக்குமே இந்த சர்ச்சைகள் வைத்தியர் அர்ச்சுனா அல்லது பாராளுமன்ற அர்ச்சுனாவை துரத்திய வண்ணமே இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக என்ன முடிவுகள் எடுக்கப் போகின்றார்கள், அது மட்டும் இல்லாமல் இது தேசிய மக்கள் சக்தியை தொடர்பாக எப்படி ஆராயப் போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த சமூக ஊடகங்கள்லேயும் சரி வெகுசன ஊடகங்கள்லேயும் சரி ஒரு குறிப்பிட்ட செய்தியாக பரவுகிற செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல நாடுகளிலிருந்தும் ரஷ்யாவுக்கு ஒரு ஆள்கடத்தல் நடக்கின்றது. அந்த ஆள்கடத்தல் மூலமாக வேறு நாடுகளுக்கு செல்ல இருந்தவர்கள் இடைமறிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு இராணுவங்களாக மாற்றப்படுகின்றார்கள். கட்டாய பயிற்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டு இராணுவங்களாக மாற்றப்படுகின்றார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை ஒன்று அண்மை காலமாக ஓடிக்கொண்டு ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இதில் இலங்கையிலிருந்து கூட பல சிங்களவர்கள் அப்படி போயிருக்கிறார்கள். சிங்கள அவருடைய தென்னிலங்கையில் வந்து இப்படியான ஆட்கள் போயிருக்கின்றார்கள் என்ற முறைப்பாடுகள் அவரது குடும்பத்தினரால் முன்வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. இதற்கான நடவடிக்கையில் அப்போ வெளிவார அமைச்சர் அலி சப்ரி இருக்க கூட இந்த விடயங்களை உடனடியாக இதற்கான தீர்வுகள் காண வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இப்போ இது வடமாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தையும் இந்த பிரச்சனை பாதிச்சிருக்கு. முல்லைத்தீவு, நெல்லியடி, குருநகர் மூன்று பகுதிகளையும் சேர்ந்த இளைஞர்கள் இப்படி வலுக்கட்டாயமாக ரஷ்யாவுக்குள்ள இராணுவமாக தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதில் குருநகருக்கு சென்ற குருநகரில் இருக்கிற அந்த இளைஞர் வந்து பிரான்சுக்கு செல்வதற்காக சென்றிருந்தார். சுற்றுலா பயணிகளுக்குரிய ஒரு விசாவோட பிரான்சுக்கு செல்வதற்காக சென்றிருந்தார். சென்ற பொழுது அவர் ரஷ்யா விமான நிலையத்தில் தரையிறக்கம் செய்யப்பட்டு ரஷ்யாவில் இறங்கி நீங்கள் ரஷ்யாவுக்கு தான் போகணும் என்று 15 நாட்கள் கட்டாய பயிற்சி வழங்கப்பட்டு அவர் இவ்வாறு சென்றிருக்கின்றார்.
அது சம்பந்தமாக அவர் ஒரு காணொலியையும், அதாவது வந்து அவர் தன் என்னென்ன இடங்களில் தான் இருக்கணும் என்ற அந்த லொக்கேஷனையும் தன்னுடைய குரல் பதவியையும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். இவரோட குறிப்பிட்ட அந்த குருநகர் பகுதியில் இருந்து போனவரோட சேர்த்து 2 பேர், நெல்லியடி ஒன்று, அது மட்டும் இல்லாமல் முல்லைத்தீவில் இருந்தும் ஒரு இளைஞர் போயிருக்கின்றார். இப்படியாக தாங்கள் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும் என்ற புகைப்படங்களையும், அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லியடியில் இருக்கிற நபர் வந்து ஒரு குரல் பதிவையை அனுப்பியிருக்கிறார் தன்னுடைய தாயாருக்கு. இப்படியாக பல விடயங்கள் ஒரு மறைமுகமான விடயங்களாக நடந்த வண்ணமே இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உக்ரைன் போர் முற்றிய சூழ்நிலையில வந்து இது பெரும்பாலான நாடுகளிலிருந்தே பலர வலுக்கட்டாய இராணுவமாக கூட்டி வந்தார்கள் ரஷ்யாவுக்கு. இப்படியாக இது வந்து வடமாகாணத்தை பாய்ச்சிருக்கிறது வந்து ஒரு அச்ச நிலையை ஏற்படுத்தியிருக்கு. இனி இங்கிருந்து வெளிநாடு செல்பவர்களுக்கான ஒரு அச்சமும் ஏற்படும். ஆகவே இந்த அரசால் அங்கீகரிக்கப்படாத முகவர்கள் ஊடாக நீங்கள் வெளிநாடு செல்றதா இருந்தால் இதை தயவு செஞ்சு நிறுத்திக் கொள்ளுங்க. இப்படியான முகவர்கள் தான் அந்த வெளிநாடுகளுக்கு அவர்களை ஏற்றிச் செல்கின்ற பொழுது ஒரு தவறான முறையில் அவை பயன்படுத்தினர். இந்த முகவருக்கு ஒருவருக்கு 60 லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவரை இந்த ரஷ்யாவுக்கு ஆள்கடத்தல் செய்யறதுக்கு அவருக்கு 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியான விடயங்கள் உண்மையிலேயே ஒரு அவதூறான விடயங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விடயங்கள் மூலமாக பாதிக்கப்படுவது ஒரு தனிநபர் இல்லை, ஒரு குடும்பம் இல்லை, ஒரு சமூகமே இதனூடாக பாதிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த வெளிநாட்டு ஆசையால் இப்படியான விடயங்களை நீங்கள் செய்யாதீங்க. ஒரு தகுந்த முறையில், ஒரு உரிய முறையில் வெளிநாடுகளை செல்வதற்கான வழிகளை நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய தாயார்கள் இந்த காணொளிகளையும் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அதாவது கட் பண்ணியிருக்கிறார். அந்த வகையில் அவருடைய குடும்பத்தினர்கள், குறிப்பாக இந்த இளைஞர்களுடைய தாய்மார்கள் வந்து ஒரு உருக்கமான காணொலியை வந்து ஊடகங்களில் அனுப்பியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த காணொலி வந்து அவருடைய மகன் எந்த கஷ்டங்களை படுகின்றார் என்கின்ற விதமாக இருக்கின்றது. அந்த காணொலியையும் நாங்கள் இதோட இணைக்கிறோம், பார்த்துக்கொள்வோம்.
எனது மகன் வெளிநாடு செல்றேன்னு சொல்லி, அதாவது எங்கட கரவெட்டியில எங்கட ஊர்ல ஒரு சொந்தக்கார அண்ணா, அவர் வந்து பெல்ஜியத்துல இருக்கிறார். அவர்கிட்ட பேர் வந்து ரத்தினசிங்கம், தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் அவர் தான் எங்களோட கதைச்சு இப்படி தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன், இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர். தான் பெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர். அப்ப தம்பி 21ஆம் தேதி 9ஆம் மாசம் 2024 ஆண்டு ஃப்ளைட்டில் நான் விட்டு வந்தேன்னா தம்பி ரைசியா போயிட்டார். அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார். ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி. அந்த ரூமில் ஒரு கிழமையா நின்றவர். அதுக்கு பிறகு சேர்ந்து ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போறதுக்கு முதல் தம்பியை அங்க ரஷ்யா ஏர்போர்ட்ல ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்ப ஆர்மி கொமாண்டர்னா தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்ப அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை, அவரோட போ, அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை இங்கால சரி வரேன்னு சொல்லி. இப்ப சரி என்று சொல்லி பிள்ளை போமென்னு சொல்லி ஒரு கிழமையா அங்க ரூமில் நிக்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாமில் விட்டுருக்கிறோம். அவைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது. அங்கத்தே மொழி ரஷ்ய மொழியும் தெரியாது பிள்ளைக்கு. அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சுது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்கிறார். அப்பேக்குள்ள தான் சொன்னவர், மூன்று தம்பியாக்கள் மூணு, ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா, இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கோல் பண்ணி அவைக்கு எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதைக்கு அப்ப அவர் சொன்னவராம், நீ பிரச்சனை இல்லை பயம் இல்லை, நீ பயிற்சி எடு, பயிற்சி எடுத்தாதான் ஆமி ஐசி தருவாங்க, அந்த ஐசியோட தான் கொண்டு வந்து என்னட்ட தருவாங்க என்று சொல்லி சொன்னவர். அப்ப பிள்ளை சரி என்று சொல்லி இவங்க சொல்ல, அப்ப நானும் கேட்க அதை சொல்லிக்கணும், பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பயிற்சிக்கு போயிருக்கு. அப்போ பயிற்சி எடுக்க மனதழுது சொன்னது, அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, எல்லாத்தையும் ரைபிளை நீங்க தந்திருக்கீங்க, தூக்கி கொண்டு போய் எவ்வளவு நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்ன பிள்ளை சொல்லி சொல்லி அழுதவர். அப்ப நான் அம்மா இப்படி வந்துட்டேன், கஷ்டப்பட்டு போத்தானே, எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம். எனக்கு வந்து ஒரே ஒரு மகன் தான், ஹஸ்பண்டும் இல்லை, அவர் தான் என்ன வச்சு பார்த்தது. எங்களோட பொருளாதார சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர், வெளிநாடு போறதுக்குன்னு சொல்லி போனவர். எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. அப்ப அவருக்கும் வந்து வெளிப்பு வாரது. அப்ப போன இடத்துல தான் இப்படி பயிற்சி எடுத்து முடிய பேந்தாங்களவு பயிற்சி எடுத்து முடிய சொல்லிச்சு, நம்ம உங்களை இன்றைக்கு கொண்டு வந்து உங்களோட கையில தருவினம்னு சொன்ன அப்புறம் பிள்ளைகளை ஏத்தி கொண்டு போயிருக்கிறோம். ஏத்தி கொண்டு போன கையோட பிள்ளைகளை கொண்டு அங்கே ஒரு கேம்பில் விட்டுருக்கணும். அப்ப அந்த கேம்பில் விடையக்க இந்த பிள்ளை கடைசியா ஒரு 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு, அம்மா உங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்களம்மா, சொன்னானாம் ஐசி தருவாங்க, நீங்கள் அதுல ஒரு ஸ்லிப் தருவாங்க, சைன் வையுங்க ஐசி தரதுக்குன்னு சொல்ல, பிள்ளைகளும் சைன் வச்சிருந்தா பிள்ளைகளுக்கு அங்கத்தை மொழி தெரியாது. அப்ப சைன் வச்ச முடிய பேருந்து சொன்னாங்களாம், கேம்புக்கு எடுத்துட்டு சொன்னானாம், நாங்கள் உங்களை அங்கால கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதான்னு சொல்லி. அப்ப 3 மெசேஜ் எனக்கு போட்டுச்சுது. அதுல ஒரு மெசேஜ் போட்டேன், அம்மா கொண்டு வந்து எங்களை மாட்டி போட்டாங்களே, எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலையே அம்மா, அவங்கள ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி எங்களை இதுக்குள்ள மாட்டிட்டாங்களே, என்னால் இதுக்குள்ள மீண்டு வரவே இயலாதம்மா, ஒரு வருஷத்துக்கு நான் உயிரோட இருந்தா உங்களுக்காக நான் தேடி வருவேன் அம்மா உங்கள்கிட்ட என்று சொல்லி என்ன பிள்ளை அழுது அழுது 3 வாய்ஸ் மெசேஜ் போட்டவன். அதுக்கு பிறகு எனக்கு 12 நாளாச்சு, இன்று வரைக்கும் எந்த பிள்ளை எங்க இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை. நானும் ஏஜென்டோட எங்களோட சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சு அடிச்சு கேட்பேன், அண்ணா அப்படி எந்த பிள்ளை எங்கன்னு தெரியல, 12 நாளாச்சு, நீங்க கொண்டாந்தாங்க அடுத்து தாங்கோ தாங்கோண்டு கேட்க சொல்லுவார்.
அப்போ நான் கதைச்சிருக்கிறேன், அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறார். போன் வாங்கி வச்சுட்டாங்க. அவர் எடுப்பார், போன் எடுப்பார். தான் 2 நாளையில கூட்டி கொண்டு வந்து தான் அங்கால எடுத்துருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு கிழமையும் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு 12 நாள் ஆச்சு. 12 நாளா எனக்கு எங்க எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுவுமே தெரியல. இல்லை தான்.
நீங்கள் எந்த இடம்? உங்களோட பேர்?
எனது பெயர் கலைச்செல்வி. நாங்கள் இருக்கிற ராஜேந்திரா வீதி, யாழ்ப்பாணம். எனது மகன் அதிர்ஷ்டராஜா மிதுஷன், வயது 25. அவர் 2024 10ஆம் மாதம் 4ஆம் தேதி ஸ்ரீலங்கா எம்பசி ஊடாக ஏர்போர்ட் ஊடாக ரஷ்யாவுக்கு போனவர். விசிட் விசாவில் பிரான்ஸ்ன்றதுக்காக ஏஜென்சியிடம் காசு கொடுத்து போனவர். அங்கே போய் ரஷ்யா எம்பசியில் ஏர்போர்ட்டில் ரங்கின உடனே ஒரு ஆர்மி கொமாண்டர் தான் போய் இவையை பொறுப்படுத்திருக்கிறார். பொறுப்படுத்தி கூட்டிக் கொண்டே ஒரு 4 நாள் வெளியில் வச்சுருந்துட்டு திருப்ப அவர் தன்னை கேம்புக்கு அழைச்சி கொண்டு போயிருக்கிறார். அப்போ நாங்கள் ஏஜென்சியிடம் எடுத்து கேட்டோம் ஏன் இப்படி என்று. அவர் தான் என்னட்ட கொண்டு வந்து ஒப்படைக்க போகிறார், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார். அப்போ அந்த கேம்பிலேருந்து திரும்ப பிள்ளைக்கு மெடிக்கல் எடுத்திருக்கணும், ஆமி ஐசி ஒன்று கொடுத்துருக்கணும். அதே ஏன் அதெல்லாம் கொடுக்குறீங்களு கேட்க, இதுகள் இருந்தால் தான் எங்களோட பிள்ளையை கொண்டு போய் அங்கால நாங்கள் விட வேணும், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, அவங்க கேட்குறது எல்லாத்தையும் கொடுங்கோ செய்யுங்கோண்டு. என்ற பிள்ளையோடு சேர்ந்து இப்போ 6 பிள்ளைகள், அதில் யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் 6 பேர். இப்போ 6 பேரும் அதில் சொன்னதெல்லாம் செய்திருக்கணும். ஆனால் பிள்ளைகளுக்கு தெரியாது இப்போ இராணுவத்துக்கு அவங்க சேர்த்து விட போகிறாங்களேன்னு பிள்ளைகளுக்கு அந்த விஷயம் தெரியலை. ஏன்னா மொழி பிரச்சனை, மொழி தெரியாது. அதால் நாங்கள் ஏஜென்சியையும் பிள்ளைகள் கேட்க அவர் சொல்லியிருக்கிறார், அவங்க கேட்குறதெல்லாம் செய்யுங்கோ கொடுங்கோன்னு பிள்ளைகள் செய்திருக்குது. இப்போ பார்த்தா பிள்ளைகளை இப்போ வந்து ட்ரைனிங்குன்னு சொல்லிக்கொண்டு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க, ரஷ்ய ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க, ஆர்மி ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் கொடுத்து பிள்ளைகளுக்கு அதில் ஏதோ சம்பள காசும் வந்து விழுந்ததாம், காட்டு ஒன்று கொடுத்து வந்து விழுந்ததாம். அந்த சம்பள காசையும் அதுக்கு உள்ள ஆமிக்காரர் பெரியவர் காட்டை கொண்டு எடுத்துட்டாராம். அப்போ அதுக்கும் அவ காட்டை கொடுங்கோ, அப்போ அந்த காசை எடுத்துகிட்டு உங்களை கொண்டு வந்து எங்களுக்கு தருவாருன்னு சொல்லியிருக்கிறான் ஏஜென்சி. இப்போ அவன் சொன்னதெல்லாம் இந்த பிள்ளைகள் அவ்வளோ பேரும் செய்திருக்கணும். இப்போ பார்த்தா பிள்ளைகள் தொடர்பு இல்லாமல் போயிட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளோட தொடர்பு அற்று போய் இன்றைக்கி ஒரு நெல்லியடி அம்மா, பகீதரண்டி அம்மாவுக்கு இது 15 நாள் தொடர்பு இல்லை. முல்லைத்தீவை சேர்ந்த பாலச்சந்திரன் அவைக்கு தொடர்பு இல்லை. இப்போ இந்த மகன் தான் இப்போ கடைசி மட்டும் என்னோட ஒரு கிழமையாக தொடர்பில் இருந்தவர். இப்போ அவர்கிட்ட போன் தொடர்பும் இல்லை. இப்போ ஒரு நேற்று ஒரு ரஷ்ய இராணுவ வீரர்கிட்ட போனில் இருந்து எனக்கு மெசேஜ் மட்டும் போட்டிருக்கிறார். இங்கே கொஞ்சம் சிக்கலாக நடத்த நிற்கிறேன் அம்மா, ஏஜென்சி மேலே நம்பி இனி பிரியோசனம் இல்லை, நீங்கள் அங்கே கொடுக்க வேண்டிய இடமெல்லாம் கொடுத்து எங்களை மீட்க பாருங்கண்டு. இப்போ இன்றையோட இந்த மகன்ற தொடர்பும் இல்லை, நேற்றையோட மகன்ற தொடர்பும் இல்லை. அவன் ஃபோட்டோ ஒன்று எங்களுக்கு அனுப்பி இருக்கணும். அவன் ரஷ்யா மீன் உடுப்பெல்லாம் போட்டு பிள்ளைகளுக்கு உடுப்பெல்லாம் கொடுத்து இப்போ பிள்ளைகளை எல்லையில் கொண்டே விட்டதாகத்தான் நாங்கள் அறிகிறோம். எல்லையில் கொண்டே பிள்ளைகளை விட்டுருக்கு.
அதால் இப்போ எங்களோட பிள்ளைகள் ஆமி கண்டு போகல, அவை போனது வெளிநாடு போக முகவரோட தான் போனவை. இந்த முகவருக்கும் அங்கே உள்ள ஆமி பெரியவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதனால் வறுமை நிமித்தம் தான் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு விட்டது, கஷ்டத்தின் நிமித்தம் தான் அனுப்பினது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. எனவே இந்த சம்பவத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கு உரிய உதவியை ஜனாதிபதி ஐயா அவர்களும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் இதை நாங்கள் சொல்கிறோம். ஏனெண்டா நாங்கள் இதை வெளிக்கொண்டு வந்தது ஏனெண்டா எங்களை இதை போல் இன்னும் பிள்ளைகள் போய் வேறு வேறு தாய்மாற்ற பிள்ளைகளும் போய் அப்படி அங்கே ஏமாறக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் இதை கொடுக்குறோம். இப்போ எங்களோட பிள்ளைகளை நீங்கள் மீட்டு தருவோம்னு நம்புகிறோம். பிள்ளைகள தொடர்பும் இல்லாமல் போயிட்டுது. இப்போ போனெல்லாம் பிள்ளைகள்கிட்ட வாங்கிட்டாங்க, பிள்ளைகளை கொண்டு இப்போ எல்லையில் விட்டுருக்கு. ஒரு ஆள் பாலச்சந்திரன் முல்லைத்தீவை சேர்ந்தவர், இன்னொரு பிள்ளை பகீதரன் நெல்லியடியை சேர்ந்தவர். இந்த நடுவில் நிற்கிறவர் தான் என் மகன் மிதுஷன். மற்ற பிள்ளைகளோட படங்கள் அவைக்கு கிடைக்கலையே அனுப்புறதுக்கு. ஏன்னா அவைய வேறு வேறு இடங்களில் கொண்டு எல்லையெல்லாம் விட்டுட்டாங்க அடிபாட்டுக்கு. அப்போ அந்த பிள்ளைகளோட படங்கள் கிடைக்கல. இவை மூன்று பேரோட படமும் தான் இப்போ தற்சமயம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.